எல்லாம் சிவன் என நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லார் மழுவாட்படையாய் போற்றி, கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி, கல்லாத காட்சிக்கு அரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லால் விய நரணம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி, முக்கனா போற்றி முதல்வா போற்றி, முருகவேல் தன்னை பயந்தாய் போற்றி, தக்கனா போற்றி தருமா போற்றி, தத்துவனை போற்றி என் தாதாய் போற்றி, தொக்கனா என்றிருவர் தோள்கை கூப்ப துலங்காது எரிசுடராய் நின்றாய் போற்றி, எக்கண்ணும் கண்ணிலேன் எந்தாய் போற்றி, எக்கண்ணும் கண்ணிலேன் எந்தாய் போற்றி, எரிகடில வீரட்டத்து ஈசா போற்றி, எரிகடில வீரட்டத்தீசா போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவலதா பேசுகிறேன். இன்று நம்ம ஒரு அற்புதமான நிகழ்வை பார்க்கவிருக்கிறோம். திருவதிகை வீரட்டானத்தில் நடைபெற்ற 80 அகவை முத்து விழா. இது யாருக்கு நடைபெற்றது அப்படின்னா, திருமுறை பணியாளர், திருமுறை கலாநிதி, பன்னிசை பேரறிஞர், கலைமாமணி சிவத்திரு திருத்தணி நா சுவாமிநாத ஓதுவாமூர்த்திகள் ஐயாவுக்கு நடைபெற்ற ஒரு அற்புதமான நிகழ்வு. இது எங்கன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள திருவதிகை வீரட்டேஸ்வரர் அந்த திருக்கோவிலில் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட தமிழகத்தின் தலைச்சிறந்த ஓதுவாமூர்த்திகள் எல்லாரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நடைபெற்ற ஒரு அற்புதமான முத்து விழா. இதை இந்த விழாவுக்கு பொறுப்பாளர்களாக இருந்தது ஐயாவை நல்லா எல்லாருக்குமே தெரியும். திருமுறை கலாநிதி குமாரவயலூர் திருஞான பாலச்சந்தர் ஐயா ஓதுவாமூர்த்திகள் மற்றும் காஞ்சிபுரம் எஸ் கதிர்வேல் சுப்பிரமணியம் ஓதுவாமூர்த்திகள் மற்றும் நெய்வேலி பன்னிரு திருமுறை வளர்ச்சி மைய சிவ அன்பர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இந்த நிகழ்வை நடத்தியிருக்காங்க. ஐயாவுடைய மருமகன் எம் சிவகுமார் ஐயா, அப்புறம் மகள் அபிராமி, ஐயாவுக்கு 2 மகள் அபிராமி சிவகுமார், அப்புறம் மங்கையர்க்கரசி இன்னொரு மகள், அப்புறம் பேரன் பேத்தி எல்லாம் ஞானசேகரன், விஜய சந்திரகலா, விஜயலட்சுமி, தியாகராஜன், குமாரி. இதில் வந்து குமாரியும் மங்கையர்கரசியும் வந்து என்னோடய சேனலில் நிறைய பாடியிருக்காங்க. இந்த அற்புதமான நிகழ்வோட ஒரு சிறு நிழல் பதிவை வந்து நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஐயா வந்து எங்கள் அப்பா இருந்த காலத்தில் எங்கள் அப்பாவை நல்லா தெரிஞ்சவங்கள ஐயாவும் ஒருத்தவங்க. ஐயாவுக்கும் அப்பாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே வித்தியாசம். ரொம்ப அற்புதமாக நடந்த இந்த நிகழ்வு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் என்னையும் ஐயாவுக்கு நல்லா தெரியும். சிறு பிள்ளையிலேருந்து திருவானைக்காவல் நிகழ்வுகளெல்லாம் வந்து நிறைய நான் ஐயாவை பார்த்துருக்கேன். அவங்களோட இந்த அகவை நிகழ்ச்சியை வந்து என்னோடய சேனலில் நான் பதிவிடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா வந்து இன்னும் நூறாண்டுகள் இன்னும் வாழ்ந்து நிறைய திருமுறைக்கு இன்னும் நிறைய பணிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வல்ல எம்பெருமானிடம் வேண்டிக்கொள்கிறேன். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா, திருச்சிற்றம்பலம். உங்கள் அனைவரின் சார்பிலும் நான் வந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டு ஐயாவிற்கு நம்ம எல்லாரும் வந்து ஐயாவிடம் ஆசி பெறுவோம். ஏன்னா ஐயாவுக்கு வாழ்த்த நமக்கெல்லாம் வயதில்லை, அதனால் ஐயா கிட்ட வந்து ஆசி பெறலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
வில்லாய் வீரணம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி.
இப்பொழுது இந்த நிகழ்வினை பற்றி நமது ஓதுவாமூர்த்திகள் நலச்சங்கத்தினுடைய தலைவர் திருமுறை கலாநிதி பள்ளிசை பேரறிஞர் கரூர் சுவாமிநாதன் அவர்கள் தனது பாராட்டுரையினை, மகிழ்ச்சி உரையினை, பாராட்டுரை என்பதை விட மகிழ்வான உரையினை, நன்றி உரையினை இங்கு அவர்கள் வழங்குவார்கள். அன்பர்கள்.
குற்றாயின.